Chennai metro rail சேவை 9 ஆண்டுகளை நிறைவு செய்து 10வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இந்த 9 வருடத்தில் 29 கோடிக்கும் அதிகமான பொதுமக்கள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ள நிலையில் மக்களின் சேவகனாக மாறியுள்ள மெட்ரோ ரயில் சேவையை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தினசரி காலையில் வீட்டிலிருந்து கிளம்பி போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாடி வதங்கியவர்களும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக விமானம் ரயிலை தவறவிட்டவர்களுக்கும் வரப்பிரசாதமாக சென்னை மெட்ரோ ரயில் சேவையை அறிமுகப்படுத்தியவர் நவீன தமிழகத்தின் சிற்பி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மதிப்பீடு 14,600 கோடியாகும். திட்ட செலவில் 59% ஜப்பான் அரசின் அனைத்து நாடுகள் கூட்டுறவுக்கான அமைப்பின் நிதி உதவி மூலம் பெறப்பட்டது. கடன் வழங்குவதற்கான ஒப்பந்தம் ஒன்றிய அரசுக்கும் ஜப்பான் அரசுக்கும் இடையே கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி டோக்கியோ நகரில் கையெழுத்தானது. அந்த வகையில் சென்னை மெட்ரோ ரயில் முதல் பயணத்தை கடந்த 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி தொடங்கியது. அன்றிலிருந்து இன்று வரை சென்னை மெட்ரோ ரயில்கள் சென்னை மக்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறியுள்ளது.
இப்போ மேக்ஸிமம் வந்து மழை பெய்கிற டைம்லாம் மெட்ரோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மற்ற டைம் நம்ம பைக்கில் போகும்போதும் காரில் போகும்போதும் நம்ம வந்து புக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தனியாக நேரத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுவே நம்ம டூ வீலர் வந்தால் இங்கே நம்ம பார்க்கிங்கில் போட்டு மெட்ரோ ஏறி போயிட்டே இருக்கலாம். இப்போ வேறு மெட்ரோ மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா, அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கூட்ட நெரிசல் இல்லாத போது ஃப்ரீயாக தான் இருக்குது, நம்ம அதை என்ஜாய் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. அதுவும் நம்ம அந்த அந்த இதெல்லாம் வருதுல்ல, அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது, அதுபடி நம்ம படிக்காதவங்க கூட அதில் போகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம படித்தவங்கன்னா மேலே போர்டை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ அதிலே வந்து சொல்கிறாங்க, தமிழ்லேயும் சொல்கிறாங்க, அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
இப்போ மெட்ரோ வந்தாலும் வந்து ஒரு நேரத்தோட ஒரு இடத்துக்கு போய் சேர்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஃப்ரீயாக போயிடலாம். இப்போ மெட்ரோவில் இங்கே போகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ ஒரு 10 ரூபா 20 ரூபா அதிகமாக கொடுத்தாலும் ஒரு நேரத்தோடு போய் சேர்ந்துடலாம். மழை டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது டிராஃபிக் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு நல்லாயிருக்கு மெட்ரோ. இன்னும் எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆரம்பத்தில் மெட்ரோ ரயில் பயணத்தில் ஆர்வம் காட்டாத சென்னை மக்கள் பின்னர் படிப்படியாக பயணம் செய்ய ஆர்வம் காட்டினார்கள். தற்போது மெட்ரோ ரயிலில் நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் 2 லட்சம் என பயணிகளின் எண்ணிக்கை உயர்ந்து நாள் ஒன்றுக்கு சராசரியாக 3 லட்சம் பேர் மெட்ரோ ரயிலில் இன்று பயணம் செய்கின்றனர். தற்போது முதல் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 54.1 கிலோமீட்டர் தொலைவிற்கு விம்கோ நகர் முதல் சென்னை விமான நிலையம் வரை, சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை என 2 வழித்தடங்களில் முழுமையாக செயல்பாட்டில் உள்ளது.
பஸ்லலாம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. ஸோ அதுக்கு ஹாஃப் அன் ஹவர்னால் இது ஒரு 5 மினிட்ஸ்லேயே கொண்டு விட்டுருது.
டைம் சேவ் ஆகுது. ஸோ காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
மெட்ரோன்றது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிரான்ஸ்போர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் வந்து அதிக பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து பொல்யூஷன் பாதிப்பு வருது. நம்மளால் எந்த ஒரு இடத்துக்குமே டைமுக்கு ரீச் ஆக முடிய மாட்டிருக்கு. இப்போ ஆஃபீஸ் ஒரு 9 o'clockனா அது பீக் ஹவர்ஸ். அந்த பீக் ஹவர்ஸில் வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இப்போ அந்த மெட்ரோவில் வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது பைக்கில் வந்து ஒரு 1 hour ஆகுதுன்னா அந்த டைமை வந்து நம்ம இதில் 20 மினிட்ஸில் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுது. அதனால் இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே மாதிரி ஸ்பேர் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலே அதுக்கு தகுந்த மாதிரி சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மெட்ரோன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது நமக்கு. இப்போ டே டு டே டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டைமுக்கு ரீச் ஆகிறதா இருக்கட்டும், பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இதே மாதிரி அப்கமிங்காக இருக்கட்டும், மற்ற ட்ரெயினில் சேவைகள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கி 9 ஆண்டுகள் கடந்த 29ஆம் தேதியுடன் நிறைவு பெற்று 10ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இந்த 9 வருடத்தில் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்த பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 29 கோடியே 87 லட்சம் ஆகும். குறிப்பாக மழை, புயல் காலங்களில் மக்களுக்கு கை கொடுக்கும் சேவையாகவும் சென்னை மெட்ரோ இருந்து வருகிறது. குறிப்பாக அத்தியாவசிய பணிக்கு செல்பவர்களுக்கு மெட்ரோ ரயில் சேவை பேருதவியாக இருந்தது.
மெட்ரோ சேவை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஆக்சுவலாக கும்மிடிப்பூண்டிலேருந்து வரேன். ஸோ அங்கேருந்து எனக்கு விம்கோ நகர் ஏறி என்னால் ஈஸியாக ஒரு ஏர்போர்ட் போனாலும் சரி, ஒரு சென்ட்ரல் போனாலும் சரி, ஒரு 40 மினிட்ஸ் ட்ராவல் தான் எனக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஈவன் அது இல்லாமல் புயல் வந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் கூட மெட்ரோவில் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லா உதவியாக தான் இருக்குது.
அதேபோல் கிரிக்கெட் ரசிகர்களின் கனவு கோப்பையாக உள்ள 50 ஓவர் உலகக்கோப்பை போட்டி கடந்த ஆண்டு இந்தியாவில் நடந்தது. அப்போது சென்னையில் நடைபெற்ற 13வது உலகக்கோப்பை போட்டி முடிந்ததற்கு பின்னர் போட்டிக்கான டிக்கெட்டுகளை காண்பித்து ரசிகர்கள் இலவசமாக பயணம் செல்லலாம் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்து இரவு 12 மணி வரையில் சேவை நீட்டித்தது. ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பையும் பேராதரவையும் பெற்றது. அதேபோல கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்து முடிந்த IPL cricket போட்டியின் போதும் இரவு 11 மணி முதல் அதிகாலை 1 மணி வரை மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டது.
நாங்கள் தென்காசியிலேருந்து வரோம். இதுதான் முதல் வாட்டி. நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. நல்லா இருந்துச்சு. அதிசயமாக இருக்குது. நல்லா இருந்துச்சு.
2 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். நல்லா இருக்குது. டைம் சேவ் ஆகுது. எங்கே வேணால் சீக்கிரம் போகலாம். நல்லா இருக்குது. எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சீக்கிரம் போய் போய் வரலாம். மீட் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது.
இதுவரையில் சென்னை மக்களின் அங்கமாக இருந்த புறநகர் மின்சார ரயில்கள் வரிசையில் இப்போது மெட்ரோ ரயில்களும் இடம் பிடித்து விட்டன. மேலும் டிக்கெட் பெறுவதில் எளிதான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பயண அட்டை, சிங்கார சென்னை அட்டை, QR குறியீடு, பேடிஎம், வாட்ஸ்அப் போன்றவற்றின் மூலம் டிக்கெட் எடுத்தால் 20% கட்டண சலுகை சென்னை மெட்ரோ நிர்வாகம் சார்பில் வழங்கப்படுகிறது.
மின்சார ரயில்களையும் பறக்கும் ரயில்களையும் பார்த்து பழகிய சென்னை வாசிகளுக்கு தொடக்கத்தில் மெட்ரோ ரயில் என்பது ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தியது. பூமிக்கு மேலேயும் பூமிக்கு கீழேயும் ஓசையில்லாமல் தனது பயணத்தை தொடங்கிய மெட்ரோ ரயில் சேவை என்பது 9 ஆண்டுகளை நிறைவு செய்து தற்போது 10வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இன்னும் பல லட்சம் பயணிகளின் பயணத்தை எளிமையாக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் அன்பழகன் மற்றும் சி ஆனந்துடன் செய்தியாளர் மணிவண்ணன்.